Hi friends, madam வணக்கம்.
வணக்கம் சார்.
எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூர் பகுதியிலேருந்து பேசுகிறேங்க.
ஓகே ஓகே.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா லட்சுமி. பார்த்தீங்கன்னா வாழை மரத்துக்கு வந்து குலை இது பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூர்லேருந்து நரசிபுரம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு தோட்டத்தில் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
இது எந்த ஏரியா மேடம்? ஓகே ஓகே
எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா வாழை மரம் வந்து இப்போ குலை விட்டுருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா சரு நோய் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்காகவும் குலை வந்து காய் வந்து வெயிட் பிடிக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா ஏரியாலையுமே நம்ம போய் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் injection.
okay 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 madam. Okay okay. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கதழி வாழை தார் விட்டுச்சு, காய் ஊறுறதுக்காகவும் ப்ளஸ் சருகு நோய்க்காகவும். ஆக்சுவலாக நம்ம கொலை விட்டதுலேருந்து மூணு மாதத்தில் மூணு மாதம் வரைக்குமே நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுவோம். பட் இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ஃபைனலாக தான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈல்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கையில் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா கிராப்புகளுக்கும் எல்லா ஏரியாவுக்கும் போய் அதுக்குண்டான தீர்வை கொடுத்து ஃபார்மர்ஸை பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Okay, thank you.